என்ன சார் கிளம்பிட்டீங்க லைக் போட்டு? குளிருது வேற. ஃபேனை ஆஃப் பண்ண. இல்லை, நான் சிக்கன் வேணும். அப்படியா? ஃபிஷ் இல்லைன்னா சிக்கன் வேணும். எஸ், அதை சொல்லுங்க ஃபர்ஸ்டே. அது கூட தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு இல்லை? பா சுருதி லைவ் போட்டுருச்சு. பார்த்தி கால் பண்ணினா நான் வேறு கால் பேசிட்டு இருந்தேன். ஃபோன் அட்டன் பண்ண முடியல. இப்போ சுருதி லைவ் போனேன். லைவ் முடிந்து. ஓ, எல்லா லைவும் போயிட்டு ஏதோ மிச்சம் மீதி கொஞ்சம் டைம் இருந்து தானே காமாட்சி லைவ் வருவீங்க. இல்லைன்னா அதுவுமே கிடையாது. அப்படிதானே? சுருதி யார் அவங்க? சார் அதை தான் எட்டி பார்த்துட்டு ஓடிட்டாரோ, ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு. லக்ஷ்மணன் காஞ்சிபுரம் ப்ரோ வாங்க வாங்க, welcome bro. வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குளிர். ஆடா, இப்போதாம்மா ஆன்லைனில் வந்தேன். அப்படியா சார்? நம்பிட்டேன் சார் நானே. சும்மா ஜஸ்ட் ஃபன், ஓகேவா? தப்பாக எடுத்துக்காதீங்க. கலாய்க்கிறதுக்கு யாரும் இல்லை இங்கே. சரி சரி, ஓகே ஓகே. சாப்பிட்டீங்களா சார்? என்ன சாப்பாடு? லக்ஷ்மணன் சார் சாப்பிட்டீங்களா? கேக்காண்ணா ஏன் பார்த்து என்ன சொன்னாங்க? லைவ் ஏன் போடலை? சுமேஷ் நானும் பார்த்தியும் சண்டே அன்று சரஸ்வதி வீட்டு மேரேஜுக்கு போகிறோம். பர்றா அப்படியா? சரி சரி, போங்க போங்க. போயிட்டு அங்கேருந்து வீடியோ எடுத்து போடுங்க, நாங்கள் பார்க்குறோம். உங்களுக்கும் இன்விடேஷன் வச்சுருக்காங்களா கேகே சார்? அவருக்கு வச்சது தெரியும், உங்களுக்கு? என்ஜாய் பண்ணுங்க கேகே அண்ணா. எஸ், நாங்கள் அதை பார்த்துட்டு நாங்கள் வந்து சந்தோஷப்படுறோம். ஏய் ஓகே சூப்பர். பாரியா, சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கெலாம் வந்து நோட்டீஸ் வைக்கிறாங்களா? சூப்பர் தான். சரி சரி, ஓகே ஓகே சார், போயிட்டு வாங்க. எந்த ஊர் சார் அவங்க? ராஜபாளையமா?
சண்டே கல்யாணமா? சுமை சிஸ் பக்கம்தானே, வாங்க சிஸ். ஆமாம், என் பக்கத்து ஊர். அப்படியா? சரி சரி, அப்போனா பரவாயில்ல, போயிட்டு வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. காமாட்சக்கா லைவ் வர சொல்லுங்க. காமாட்சக்கா லைவ் வர சொல்லுங்க. நான் பார்த்தி அவங்க எல்லோரும் பக்கம் பக்கம் தான். பார்த்தி வரமாட்டாருமா, என்னுடைய லைவ்லாம் வரமாட்டார் சார். சாருக்கு வேற ஒரு வேலை இருக்கும். நான் பார்த்தி அவங்க எல்லோரும் பக்கம் பக்கம். எஸ், லிங்க் அனுப்புகிறேன் இப்போ. அண்ணன் சண்டே நோம்பு. அச்சச்சோ, சுமைமா அன்னைக்கு தான் நோம்பா? வெயிட் சுமைமா, நீங்கள் கூட நோம்பு இருப்பீங்களா? பையன் இருக்கான்ல உங்களுக்கு, எப்படி? ஓகே கே கே நான் வர சொல்லுங்க. Thank you சுமைமா. அவர் வந்துட்டு ஃபஸ்ட்டு லைக் போட்டுட்டு போயிட்டாரு. இப்போ வருவாரான்னு பாருங்க. அட அட ஆமாம், மறந்துட்டேன் சுமை சிஸ்டர். விடுங்க, நீங்களே இவ்வளோதான் ஞாபகம் வச்சுருப்பீங்க கே கே சார். ஓ, டுமாரோ நைட் நோம்பு. அப்படியா? சரி சரி, பேசலாம்ல சுமைமா. நோம்பு இருந்தால் சில பேர் பேச மாட்டாங்களே. நீங்கள் டைப் தானே பண்ண போகிறீங்க. கே கே அண்ணா, ஒரு மாதம் நோம்பு தானே சுமை சிஸ்டர்.